வணக்கம். என் பேர் குணசேகரன். என் ஒய்ஃப் பேர் ஐஸ்வர்யா. பையன் பேர் வெற்றிவேலு. எங்கள் ஊர் குருவாடிப்பட்டி. இந்த பையனுக்கு உட உடம்பு சரியில்லை, இதய பிரச்சனை. இதய பிரச்சனைன்னு எங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு வயிற்றை வலிக்குதுன்னா வயிற்றை வலிக்குதுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போய் இது பண்ணப்போ அவர் என்னன்னு தெரியல, அது வயிற்று வலின்னா சும்மா பள்ளிக்கூடம் ஸ்கூல் போகிறதுக்காக பயந்துக்கிட்டு சொல்லுவான் போல இருக்குது, அதுக்காக மாத்திரையெல்லாம் கொடுக்கறதுக்கு இது பண்ணி என்னன்னு தெரியல அப்படின்ட்டாரு. திரும்பவும் மறுபடியும் முதுகு வலிக்குது முதுகு வலிக்குதுன்னே சொல்லிட்டு இருந்தான். ஸ்கூல்லேருந்து அடிக்கடி ஆண்டனி சில படித்தான். ஃபோன் பண்ணி இது மாதிரி சாரு உங்கள் பையன் முதுகு வலிக்குதுங்கிறான், காலை வலிக்குதுங்கிறான், அது என்னென்னு வைத்தியம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவார். அடிக்கடி போய் அழைச்சிட்டு வந்திருக்கேன். திரும்ப ஏன்னா இதே சொல்லிட்டு இருக்கானேன்ட்டு ஒரு ஒரு மாதம் தான் இதே மாதிரி பத்து நாளைக்கு ஒருக்கா நாலு அஞ்சு நாளைக்கு ஒருக்கா அலைய விடுவான். போய் அழைச்சிட்டு வந்து ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு சரி நல்ல டாக்டர்கிட்ட கொண்டு காட்டலான்னு கொண்டு காமிச்சப்ப டாக்டர் சொன்னாங்க, இப்போ இது எக்கோ எடுத்து பார்க்கணும், இவனுக்கு வந்து இதய இதயத்தை போய் மூச்சு திணற இதயம் வந்து வேகமாக துடிக்கிறது மாதிரி இருக்குது, அதனால் நீங்கள் போய் எக்கோ எடுத்து வாங்கன்னு ஒரு எழுதி கொடுத்தாரு. நாங்கள் போய் எக்கோ எடுத்து கொண்டு வந்ததில் இதயத்தில் வந்து வால்வு பிரச்சனையாக இருக்குது, வீங்கினாப்புல இருக்குது, சாப்பிட்டதுலேயே இதயத்தில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு இதயத்தில் அப்படின்ட்டாங்க. திரும்ப அதுக்கப்புறம் அட்மிஷன் போட்டு பத்து நாள் அங்கேயே வச்சுருந்து மா மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து மாத்திரையை கொ கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைக்க சொன்னாங்க. ஒரு மாதம் சாப்பிட்டான் மாத்திரை. அந்த ஒரு மாதத்துல வந்து முகம்லாம் வீங்கிருச்சு, கை கால்லாம் கொஞ்சம் வீக்கமாக, வெயிட்டு கொஞ்சம் கூட இருந்தது மாதிரி வெயிட்டாக இருந்தான் ஆள் குண்டா. திரும்ப அந்த மா இது வந்து இந்த இதயத்தை பிரச்சனை வந்து கு குணமடைஞ்சிருக்கு கொஞ்சம். இருந்தாலும் இதை கடைசி வரைக்கும் வராமல் இருக்கணும்னா நோய் எதிர்ப்பு சக்திக்காக ஆன்டிபயோட்டிக் ஊசி இன்ஜெக்ஷன் ஒன்று பெரிய ஆஸ்பத்திரியில் போய் இருபத்தஞ்சி நாளைக்கு ஒருக்கா போடணும்னு சொன்னாங்க. அதை அழைச்சிட்டு போய் ரெண்டு இப்போ இருபத்தோரு வயசு வரைக்கும் போடணும் நாங்கள். திரும்ப போய் அது இன்ஜெக்ஷன் போய் மூணு வாட்டி போட ஊசி போட்டு வந்தாங்க இருபத்தஞ்சி நாளைக்கு ஒருக்கா. திரும்பவும் அப்புறம் எங்கள் ஊர் டீச்சர் மூலியமாக சொன்னாங்க, இந்த சித்தாவில் வைத்தியம் பார்க்கலாம், அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு எங்கள் ஊர் பையன் இந்த வினோத்து சொன்னாப்புல. அப்புறம் ரிப்போர்ட் எடுத்தாந்து காமிச்சோம். இதை காமிச்சோன்னே நம்மளே சரி பண்ணிடலாங்க, இது இதுக்கு எங்கள்கிட்ட மருந்து இருக்குது, ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டா கிளியர் ஆயிரும் அப்படின்னாங்க. திரும்ப அதுக்கப்புறம் மருந்து காசானாலும் பரவாயில்ல, எது வேணாலும் பரவாயில்ல, குழந்தைக்கு பையனுக்கு சரியான போதுன்ட்டு உடனே பணத்தை கொடுத்து உடனே மருந்து வாங்கினேன். சொன்ன உடனே சொல்லி டீச்சர் எங்கள் ஸ்கூல் டீச்சருன்னு சொன்னாங்க. இருந்து வாங்கிட்டு வந்து உடனே ம அதுலேருந்து இப்போ முறையாக மருந்தை கா காலையிலையும் சாயங்காலமும் கரெக்டாக கொடுத்துறது, நைட்டும் காலையிலையும் கரெக்டாக சாப்பிட்டுட்டு இருந்தான். திரும்ப இது மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டப்ப எனக்கு பயமாக இருந்துச்சு. என்ன மாப்பிள்ளை நீ சொன்னேன்னு நம்பி இந்த மருந்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, சுத்தமாக கிளியர் ஆயிரும், பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னாப்புல. திரும்பவும் பயத்திலே நான் போய் திரும்ப என்னென்னு மறுபடியும் கேட்டப்போ, நீங்கள் வேணால் போய் மூணு மாதம் கழிச்சு எக்கோ போட்டு எடுத்து பாருங்கள் அப்படின்னாரு. திரும்ப அப்புறம் அதை மறுபடியும் போய் இவனை அழைச்சிட்டு போய் எக்கோ எடுத்தோம். எக்கோ ரிப்போர்ட்டு முன்னாடி எடுத்த ரிப்போர்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, இந்த பிரச்சனை மாதிரி இருக்கிற மாதிரி தெரியலை நீங்கள் அப்படின்னாரு. திரும்ப இன்னும் இது எதுக்காக இருந்தாலும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து இந்த மாதிரி போட்டு பார்த்துக்குங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இருக்க மாதிரி தெரியலை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒன்று அதனால் நான் சரின்னு காமிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நல்லா சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, பையனுக்கு இது மாதிரி இருக்கே, என்னடா இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் எப்படி இன்ஜெக்ஷன் போட்டு அவனை அழைச்சிக்கிட்டு அலைய முடியும் விவசாயம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மருந்து இப்போ ஒரு ஆறு மாதத்துல கிளியர் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னோடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டுக்கும் இந்த அதில் எல்லாருக்கும் நன்றி.
சும்மா ஒரு ஒரு நிமிஷம்.
இந்த எலமெண்ட்ஸ் ப்ராடக்ட்டை எடுத்ததுலேருந்து என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் எப்பவும் போல் நான் ஆரோக்கியமாக இருக்கான், நல்லபடியாக இருக்கான். இந்த எலமெண்ட்ஸுக்கு ரொம்ப நன்றி.